இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். புதிய திருத்தந்தையை பற்றி குறிப்பிடுகின்ற போது அவர் செவிமடுப்பதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பவர் என கூறுகிறார்கள். ஆண்டவரின் வார்த்தைக்கு நாமும் அதிகமாக செவி கொடுக்க வேண்டும் என்பதை இன்றைய இறை வார்த்தை நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. அப்படி செவி கொடுத்த மனிதர்களுள் ஒருவரான மத்தியாவை தன் பணிக்கென இறைவன் தேர்ந்தெடுத்து கொள்கிறார். இந்த மத்தியா வழியாக பலருக்கும் நற்செய்தி அறிவிக்கப்படுகிறது. மத்தியா வழியாக ஆண்டவர் இயேசுவை அறிந்து கொண்டவர்கள் அதற்கு சான்று பகர்கின்ற வாழ்வை தங்கள் வாழ்வாக அமைத்து கொண்டார்கள். நாமும் ஆண்டவரின் வார்த்தைகளுக்கு செவி கொடுக்கவும், செவி கொடுக்கின்ற வார்த்தைகளின்படி நமது வாழ்வை அமைத்து கொள்ளவும் இன்றைய நாளில் இதயத்தில் உறுதியேற்போம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.